கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கியது. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பாகிஸ்தான் ராணுவம் பதிலடி கொடுத்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நடந்து கொண்டிருந்த போது இந்திய ராணுவ படைகள் எங்கெங்கு உள்ளனர் என்ற தகவல்களை பாகிஸ்தானுக்கு சீனா வழங்கிக் கொண்டிருந்ததாக ராணுவ துணைத் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் ராகுல் ஆர் சிங் குற்றம் சாட்டியிருந்தார். அதே சமயம் சீனா பாகிஸ்தானுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்தது என்றும் பாகிஸ்தானின் 81% ராணுவ தளவாடங்கள் சீனாவுடையது என்றும் கூறியிருந்தார். அது மட்டும் இன்றி சீனா அவர்களது ஆயுதங்களை மற்ற ஆயுதங்களோடு மோத வைத்து சோதித்து கொண்டது என்றும் துருக்கியும் பாகிஸ்தானுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருந்தது என நேரடியாகவே குற்றம் சாட்டியிருந்தார். ஆபரேஷன் சிந்தூரின் இந்திய நாட்டின் ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் கூறி வந்தது. இந்த விவகாரத்தில் சீனாவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசியிருந்தது. ரஃபேல் போர் விமானங்களை பிரான்சிடம் இருந்து இந்தியா வாங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் ரஃபேலுக்கு எதிராக சீனா பொய் பிரச்சாரம் செய்வதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. பிரான்ஸ் நாட்டின் ரஃபேல் விமானங்களின் விற்பனையை தடுக்க சீனா பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக அமெரிக்கா கூறியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த மோதலின் போது 3 இந்திய விமானங்கள் மட்டுமே சுட்டு வீழ்த்தப்பட்டன. ஆனால் அவை அனைத்தும் ரஃபேல் விமானங்களாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இருப்பினும் சீனா தனது J-35 விமான விற்பனையை அதிகரிக்க ரஃபேலின் மார்பிங் செய்யப்பட்ட படங்களை பரப்பியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது.